Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். அறிந்த மற்றும் அறியாத நடிகர்கள் பலர் சேர்ந்து நடித்திருக்கும் படம் ஜிகிரி தோஸ்த். அரண் வி எழுதி இயக்கி நாயகரில் நாயகர்களில் ஒருவராக நடித்திருக்கும் படம் இது. படம் எப்படி இருக்கு? விமர்சனத்தை பார்ப்போம். இந்த படத்தை Lords B International V V K Entertainment சார்பில் பிரதீப் ஜோன்ஸுடன் இணைந்து தயாரிப்பாளர்களில் ஒருவராகவும் படத்தை தயாரித்திருக்கிறார் டைரக்டர் அரண் we. Shariq, Ashin, Ammu Abirami, Sivam, Sarath நடித்திருக்கிறார்கள். மூன்று நண்பர்கள் கதை இது. மூன்று நண்பர்களில் ஒருவரை பற்றி பார்ப்போம் இப்போது. ஷாரிக் பாலாவின் காதலி அம்மு அபிராமி சினிமாவில் நடிக்க ஆடிஷனில் கலந்து கொள்ள அழைப்பு வந்து குறிப்பிட்ட நேரத்திற்காக வெயிட் பண்ணுகிறார். இன்னொரு நண்பர் அரண் வி எங்கிருந்தும் அனைத்து டெலிஃபோன்களையும் ஒட்டு கேட்கும் பவருடைய டெரரிஸ்ட் ட்ராக்கர் என்கிற புதிய ஆப் கண்டுபிடிக்கிறார். உயர் ஜாதி என்று சொல்லிக்கொள்ளும் ஆசிரியர் ஒருவர் ஜாதி திமிர் காரணமாக பிற்பட்ட ஜாதியை சேர்ந்த ஆரனின் கண்டுபிடிப்பை ரொம்பவே புறக்கணிக்கிறார். அதனால் நொந்து நூடுல்ஸ் ஆகிறார் அரண் வி. கவலைகளை மறக்க நண்பனை தண்ணியடிக்க அழைக்கிறான் ஆஷிக். ரிலாக்ஸாக மகாபலிபுரம் செல்லும் அவர்களுக்கு செல்லும் வழியிலேயே பிரச்சனை ஆரம்பமாகிறது. இளம்பெண் ஒருத்தி தாதா ஒருவனால் கடத்தப்பட இவர்கள் அந்த காரை பின்தொடர ஃபாலோ செய்கின்றனர். அப்போது அவன் கண்டுபிடிப்பு இவனுக்கு உதவுகிறது. அதன் மூலம் டெரரிஸ்ட் கிட்னாப்பருக்கு வரும் ஃபோன் கால்களை கேட்ச் செய்து அதை போலீஸுக்கு அனுப்பி அந்த இளம்பெண்ணை காப்பாற்ற முயல்கின்றனர். கடத்தல்காரர்கள் சாதாரண ஆட்கள் கிடையாது, பெரிய நெட்வொர்க்காக செயல்படுகின்றனர். தாதா, அவரை தொடர்ந்து மிக பெரும் அரசியல்வாதி, ட்ரக்ஸ் சப்ளையர்ஸ், ஹார்பர் ஆஃபீஸர்ஸ், மத்திய அரசு ஊழியர்கள் என்று கடத்தல்காரர்கள் லிங்க் நீண்டு கொண்டே போகிறது. ஜிகிரி தோஸ்த் என்பது இந்தி வார்த்தையாகத்தான் எனக்கு தெரிகிறது. க்ளோஸ் ஃப்ரெண்ட், அதாவது நெருங்கிய நண்பன் என்றும் பொருள்பட டைட்டில் வைத்திருக்கிறார்கள். படம் கலர்ஃபுல்லாக இருக்கிறது. புதுமுகங்களாக இருந்தாலும் நன்றாக நடிக்க முயற்சி செய்திருக்கிறார்கள். சின்ன சின்னதாக ஜிமிக்ஸ் படத்தில் அங்கங்கே தென்படுகிறது. லைட்டான காமெடியும் கூட. லாஜிக்கை தவிர்த்து காமெடி படங்களைத்தான் பார்க்கலாம். ஆனால் இதிலும் லாஜிக் மீறல் நிறைய இருக்கிறது. பசங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. It's not bad என்று தேட்டரில் பேசிக்கொண்டதை கேட்க முடிந்தது. அதுதான் நமது கருத்தும். அடுத்தடுத்த படங்களில் நன்றாக கொடுக்கிற நன்றாக கொடுக்கிற டைலாக்கை பேசினால் மட்டும் போதாது, நடிப்பிலும் பெயர் வாங்கும்படி டைரக்டர் நடிகர்களிடம் வேலை வாங்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.